திமுக எதிர்ப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு ஆட்சியை கைப்பற்றிவிடலாம் என்று கருதுகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். திமுக அரசு மீதான விமர்சனங்களுக்கு திமுக உரிய பதிலை உரிய நேரத்தில் தெரிவிக்கும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் விஜய் அவர்களின் வரவால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்று ஒரு மாயத் தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள். ஊடகங்களும் அதிலே பெரிய பங்கு வகிக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்து ஆட்சி நடத்தவில்லை. ஒரு கூட்டணி பலத்தோடு அது ஆட்சியில் இருக்கிறது. அந்த கூட்டணி இன்னும் வலுவாக கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது. இந்த தேர்தலையும் சந்திக்க உள்ளது. எனவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை விஜய் அவர்களால் ஏற்படுத்த முடியாது என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
கூட்டத்தை கூட்டத்தை வைத்து தேர்தல் களத்தை முடிவு செய்ய முடியாது நீங்க பேசுறீங்க. அது விசிக உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கும் அது பொருந்துமா?
எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் லட்சக்கணக்கானோர் திரளுகிறார்கள். அண்மையிலே நாங்கள் நடத்திய மாநாட்டில் பல லட்சம் பேர் திரண்டார்கள். அந்த மக்கள் திரளை வைத்து விசிகா தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற விவாதத்தை எந்த ஊடகமும் செய்யவில்லை. திருமாவளவன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரா, மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்று யாரும் விவாதிக்கவில்லை. விஜய் அவர்கள் ஒரு பிரபலமான சினிமா நடிகர், கதாநாயகர் என்பதை வைத்துக்கொண்டு பெரிய மாற்றம் இங்கே நிகழ்வதை போன்ற, நிகழப் போகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார். திமுக, விசிகா போன்ற கட்சிகளுக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பேரும் அரசியல் சக்திகளாக வருகிறார். கொள்கை கோட்பாட்டு புரிதலோடு களத்திலே நிற்கிறவர்கள், நீண்ட காலமாக அரசியல் களத்தில் மக்களோடு நிற்பவர்கள். அந்த பெருந்திரளுக்கும் நண்பர் விஜய் அவர்களுக்கு இன்றைக்கு திரண்டு வந்திருக்கிற திரளுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஆகவே இந்த மக்கள் திரளை மட்டுமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு ஆட்சி மாற்றத்தையே நிகழ்த்தப் போகிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை ஊடகங்களும் இன்னும் பிறரும் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், கிட்னி திருட்டை வந்து கிட்னி முறைகேடுன்னு வந்து திமுக அரசு வந்து சொல்றது விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எப்படி
கிட்னி திருடப்பட்டது, ஆனா திருட்டை வந்து முறைகேடுன்ற ஒரு புதிய வார்த்தை யூஸ் பண்றது வந்து ஆளுங்க திமுக எம்எல்ஏ.
திமுக எம்எல்ஏ மகன் மருத்துவமனையில கிட்னி திருடப்பட்டிருக்கதா மக்கள் மத்தியில விஜய் பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், அதிமுக பாஜக விமர்சனம் இல்லாம திமுகவுடைய இதை மட்டும் மக்களிடையே விஜய் தொடர்ந்து பேசிட்டு வரதை எப்படி பாக்குறீங்க? கூட்டணி அதிமுக பாஜக பத்தி பேசாம திமுக பத்தியுமே மக்கள் மத்தியில விஜய் பேசிட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
திமுக அவர் தொடர்ந்து திமுகவை பற்றி மட்டுமே, திமுக தலைமையை பற்றி மட்டுமே, திமுக அரசை பற்றி மட்டுமே பேசி வருவதால் தான் அவர் ஏதோ ஒரு திட்டமிடப்பட்ட அஜெண்டாவுக்காக வந்திருக்கிறார், களமிறக்கி விடப்பட்டிருக்கிறார் என்கிற தோற்றத்தை உருவாக்குகிறார். அவர் பொதுவாக பரவலாக தமிழக அரசியலை பேசியிருந்தால் பேசினால் அவர் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்து அவர் பேசினால் இந்த தோற்றம் உருவாகாது. எனவே அவர் திட்டமிட்டு களத்தில் இறக்கிவிடப்பட்டவரா என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுகிறது.
சரி, இதேதான் கமல் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுதும் கமலுக்கு யாரும் ஏற்றியதாளர் என திமுகவினரும் அவர் சார்ந்தவர்களும் அவர் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் தற்பொழுது அவர் திமுகவினரே எம்பியா இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு கட்சி தொடங்கும் பொழுது அவர் பின்னால் இருந்து ஒருவர் ஏற்பாடு சொல்றது எந்த விதத்தில் ஒரு நியாயமா இருக்கு?
கமல்ஹாசன் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே ஒரு அங்கமாக இருக்கிறார். அவர் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது அவர் அரசியலை பார்த்த முறை வேறு. அரசியலுக்குள் அவர் ஒரு தலைவராக களத்தில் இறங்கிய பிறகு அவர் அரசியலை அணுகுகிற முறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கொள்கை சார்ந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக நான் நம்புகிறேன். விஜய் அவர்களை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவருடைய அணுகுமுறைகளிலும் நிலைப்பாடுகளிலும் எதிர்காலத்தில் மாற்றம் ஏதேனும் நிகழ்கிறதா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
சார், அதே போல இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில தமிழக அரசு வேண்டுமென்றே இன்னைக்கு இளையராஜாவுக்கு வந்து அதாவது விழா எடுக்கிறதா வந்து அரசியல் விமர்சனம் சொல்றாங்க.
இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணது. இசைஞானி இளையராஜாவுக்கான விழா வந்து தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்த ஒன்று. விஜய் அவர்களின் ப்ரோக்ராம் எப்ப பிக்ஸ் ஆனது உங்களுக்கு தெரியும்.
ஓகே.